கோவையில் இளம் வயது மாரடைப்பு குறித்த விழிப்புணர்வு பல்ஸ் ஹார்ட்டத்தான் 1000த்திற்கும் மேற்பட்டோர் ஆர்வமுடன் பங்கேற்பு. கோவையில் நடைபெற்ற இளம் வயது மாரடைப்பு குறித்த விழிப்புணர்வு ஹார்ட்டத்தான் எனும் வாக், ஜாக், ரன் போட்டியில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இருதயம் தொடர்பான நோய்கள் உலகம் முழுவதும் அதிகரித்து வரும் நிலையில், குறிப்பாக இளைஞர்கள் இருதய பிரச்சனையால் இளம் வயதிலேயே மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழப்பது அதிகரித்து வருகிறது. இத்தகைய இருதயத்தை சீராக வைத்துக்கொள்ள உடற்பயிற்சி, சரியான உணவு முறைகள் அவசியம். புகைப்பிடித்தலை தவிர்க்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் விதமாகவும் 30 முதல் 40 வயதில் வரும் மாரடைப்பு பாதிப்புகள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பல்ஸ் ஹார்ட்டத்தான் நிகழ்ச்சி கோவை ராம்நகர் பகுதியில் நடைபெற்றது. கோவை மாவட்ட தடகள சங்கம், இந்திய மருத்துவ சங்கம் கோவை கிளை, எஸ்பிடி மருத்துவமனை மற்றும் கோயம்புத்தூர் ரோட்டரி கிளப் ஆகியவை இணைந்து நடத்திய இந்நிகழ்ச்சியில் எண் 4 பட்டாலியன் டிஎஸ்பி செந்தில்குமார் மற்றும் காவல்துறை துணை ஆணையர் அசோக்குமார் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். தொடர்ந்து வாக், ஜாக், ரன் முறையில் நடைப்பயணத்துடன் கூடிய 5 கிலோமீட்டர் தூரம் மாரத்தான் ஓட்டமும் நடைபெற்றது. இதில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை என 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மாரடைப்பை தடுப்போம், உடல் நலம் காப்போம், உயிர் காப்போம் என விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
வேர்ல்டு ஹார்ட் டேக்கு "Don't miss a beat", இதுதான் இந்த வருஷத்தோட தீமு. ஸோ ஒரு உயிரை கூட நம்ம இழக்கக்கூடாதுங்கிறது தான் அதோட தீமு. ஸோ இந்த தீமில் நம்ம வந்து இந்த பல்ஸ் ஹார்ட்டத்தான், பல்ஸ்டாக உங்கள் ஹார்ட் ரேட்டை கூட்டி பல்ஸாக உங்கள் ஹார்ட் ரேட்டை குறைச்சோன்னா உங்கள் ஹார்ட் ஸ்ட்ராங் ஆகுங்கிற கான்செப்டில் மூணாவது வருஷமாக பண்ணுறோம். ரோட்டரி இன்டர்நேஷ்னல் டைரக்டர் சாரும் எங்கள் டிஸ்ட்ரிக்ட் டைரக்டரும் இதுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த இனிஷியேட்டிவ் நல்லா எடுத்து இன்னும் கொஞ்சம் அவேர்னஸ் ஜாஸ்தியாக கிரியேட் பண்ணும். ஏன்னா யங் ஏஜில் 24 to 49 ஏஜில் 50% டெத்து வந்து ஹார்ட்னால தான் நடக்குது. ஸோ இது வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் 23% தான். ஆனால் நம்ம இந்தியாவில் இது 50%. ஸோ அது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ நம்ம கண் முழிச்சுக்கலன்னா ரொம்ப தொந்தரவு நமக்கு நம்ம யங் ஏஜில் வரும். அதுக்கான வாய்ப்பு ரொம்ப ஜாஸ்தி. ஸோ இன்னைக்கு இந்த ஈவெண்ட்டில் நம்ம learn, experience, enjoy and protect your ஹார்ட்னு வச்சுருக்கோம். ஸோ ஹார்ட்டை பற்றி ஒரு ஃபன் விதமாக எப்படி அதை கற்றுக்கலாம், எப்படி இருதயம் வேலை செய்யுது, எப்படி பாதுகாத்துக்கலாம்னு சொல்லி கொடுக்குறாங்க. ப்ளஸ் உங்கள் உடம்புக்கு எவ்வளோ எக்ஸசைஸ் பண்ணலாங்கிறத டீச் பண்ணுறோம். அப்புறம் ஒரு ஜும்பா செஷன் வச்சு அதை அவங்கள வார்ம் அப்.